வணக்கம் நண்பர்களே, இது SV நாட்டுக்கோழி பண்ணை. நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மக்கிட்ட தூய சிறுவிடை நாட்டுக்கோழி குஞ்சுகள் விற்பனைக்கு இருக்குது. அதான் நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி புதுசாக வர நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் சேர்த்து எழுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் உடனே உடனே உங்களுக்கு தெரியும். மேலும் நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் வேறு ஏதாவது நோய்கள் சம்மந்தப்பட்ட விவரங்களுக்கு நம்ம கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். அதில் நீங்கள் கால் பண்ணி உங்கள் டவுட்டை கேட்டுங்க. ஏற்கனவே வந்து நம்ம சேனலில் வீடியோக்கள் எல்லாத்துக்குமே போட்டிருக்கேன். அதில் வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் மட்டும் நமக்கு கால் பண்ணுங்கள். மேலும் பார்த்திங்கன்னா இதில் வந்து 2.5 மாத குஞ்சுகள் தான் இப்போ நம்ம விற்பனைக்காக வச்சுருக்கோம். இந்த குஞ்சுகள்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து இப்போ நம்ம எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துலேருந்து போர்டர்லேருந்து அடுத்தது பார்த்திங்கன்னா கேஜி செட்டப்பில் கொண்டு வந்து நம்ம வந்து விற்பனைக்காக எடுத்துன்னு வந்திருக்கோம். இந்த பார்த்திங்கன்னா இந்த குஞ்சுங்கள் மினிமம் வந்து 10 குஞ்சுலேருந்து நம்ம விற்பனை பண்ணுறோங்க. எல்லா ஏரியாவுக்கும் நம்ம பஸ்ஸு எந்தெந்த ஏரியாவுக்கெல்லாம் போகுதோ அங்கெல்லாம் நம்ம பஸ்ஸு மூலிமா நம்ம டெலிவரி பண்ணி கொடுக்குறோங்க. இதை பார்த்திங்கன்னா எல்லா தடுப்பூசிகளும் எல்லா வேக்சினும் போட்டதுங்க. லாஸ்ட்டாக ஆர்டிவிக்கை மட்டும்தான் இதுக்கு பண்ணணும். இன்னும் 1.5 மந்தில் வந்து இந்த ஆர்டிவிக்கை பண்ணிங்கன்னா போதும். மீதி எல்லா வேக்சினும் போட்டது. எவ்வளோ ஒரு ஆக்டிவாக இருக்குது பாருங்கள். இது ஏன் அந்த கேஜி சிஸ்டத்தில் கொண்டு வந்திருக்கோன்னா, தொற்றுகள் எதுவும் வராது. கீழே விடுறதுக்கும் மேலே கேஜியில் இருக்கிறதுக்கும் வந்து நிறையா மண்ணுலேருந்து நிறையா தான் உபாதைகள் வருது அதுக்கு. அதனால் வந்து நம்ம கேஜி சிஸ்டத்தில் கொண்டு வந்திருக்கோம். ஆனால் கேஜி சிஸ்டத்தில் நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்குது, நல்லா வளர்ச்சியும் நல்லா இருக்குது. அதனால் நம்ம கேஜி சிஸ்டத்தில் தான் வச்சுருக்கோம். அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு மாதத்து குஞ்சு, ஒரு வார குஞ்சு, ஒன் டே சிக்ஸு எல்லாமே நம்மக்கிட்ட எப்பயுமே அவைலபிளாக இருக்குங்க. தேவையானவங்க நம்ம கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு எல்லா ஏரியாவுக்கும் நம்ம ஃப்ரீ டெலிவரியாகவும் பண்ணி கொடுக்குறோம். மேலும் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இங்குபேட்டர் ஸ்பேர் பார்ட்ஸு உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்குங்க. நம்மக்கிட்ட இங்குபேட்டர் பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸு 1500லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோங்க. இந்த 1500 இங்குபேட்டரை பார்த்திங்கன்னா 110 முட்டை வரைக்கும் வச்சுக்கலாம். ஒரு மேனுவல் இங்குபேட்டரு தெர்மாக்கோல் பாக்ஸில் வர்றதுங்க. அதிலே வந்து 1800 இருக்குது, 2200 இருக்குது, அப்புறம் ஆட்டோமேட்டிக் இருக்குது, ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் இருக்குது. நீங்கள் உட்டன் பாக்ஸில் நீங்கள் எந்த மாடலில் எந்த டிசைனில் பண்ணி கொடுங்கன்னு சொன்னீங்கன்னாலும் நாங்கள் பண்ணி தரோங்க. அந்தந்த ரேட்டுக்கு தகுந்த மாரி நம்ம வந்து காஸ்ட்டு வந்து வாங்குறோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்கள் இங்குபேட்டரும் நம்ம சர்வீஸும் பண்ணி கொடுக்குறோங்க. நீங்கள் யார்கிட்ட இங்குபேட்டர் வாங்கியிருந்தாலும் சரி, பக்கத்தில் நம்ம கடலூர்லேயோ இல்லை விழுப்புரமோ எங்கேயா இருந்தாலும் சரி, நீங்கள் கண்டிப்பாக கேளுங்க, நான் வந்து சர்வீஸ் பண்ணி கொடுக்குறேங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு இங்குபேட்டரில் அடுத்தடுத்த லெவலில் பார்த்திங்கன்னா எல்லாரோட ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் நம்ம இங்குபேட்டர் கொண்டு வர போகிறோங்க. அதையும் நம்ம சேனல்லே ஒரு ஒரு வீடியோவும் காமிக்கிறேன். நீங்கள் மிஷினில் என்னென்ன அட்வான்டேஜ் வரும், என்னென்னலாம் இருக்கணுன்றதெல்லாம் எல்லாத்தையும் சொல்லி நான் வீடியோ போடுறேன். அந்த வீடியோவில் எந்தெந்த பொருள் எவ்வளோ ரேட்டுன்றது நம்ம ஏற்கனவே வீடியோவிலேயே சொல்லியிருக்கோம். அதனால் ஒரு தரமான இங்குபேட்டர் யார்கிட்ட இருந்தாலும் சரி, நல்ல இங்குபேட்டரை வாங்கி நீங்கள் பண்ணுங்கள். மேலும் இந்த தொழில் வந்து நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து ஒரிஜினல் தூய சிறுவிடை கோழி இனங்கள் தான் நம்ம வச்சுருக்கோம். வேறு வீடு இல்லை. நம்ம பெரிய தாய் கோழி அந்த வீடியோவிலேயே நான் காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாமே மேய்ச்சல் முறையில் விட்டு தாங்க, ஓப்பன் பிளேஸில் தான் விட்டு வளர்க்குறோம். அதனால் நீங்கள் நம்பி இந்த சிறுவிடை வாங்கி வளர்க்கலாங்க. நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகம், நோய்கள் சீக்கிரம் தான் வராது. அதேமாரி தீவன காஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குங்க. அதனால தான் இந்த சிறுவிடை வந்து நிறைய பேர் விரும்புகிறதுக்கான காரணம். ரெண்டாவது வந்து மீட் பர்பஸுக்கும் நல்லா இருக்குங்க. உணவுக்கும் வந்து இந்த கோழி ருசியாகவும் இருக்கும். அதனால் நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இது 4 மாதத்து குஞ்சு, 3 மாதத்து குஞ்சு, கன்னி வெடை எல்லாமே நம்மக்கிட்ட இப்போ நல்லா நிறையா ஸ்டாக் இருக்குங்க. தேவையான நண்பர்கள் நம்ம கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கிக்கலாம். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கூட, நீங்கள் நோய் தொற்று சம்மந்தப்பட்ட டவுட் இருந்தால் கூட நம்ம கால் பண்ணுங்கள். கால் பண்ணுறீங்க, ஆனால் வந்து ஏற்கனவே வீடியோக்கள் இருக்குது, அதை வந்து பார்த்து ஃபாலோ பண்ண மாட்டேறீங்க. எடுத்தோடனே கால் பண்ணுறீங்க. ஆனால் வீடியோவில் இல்லாத விஷயங்கள் வேறு ஏதாவது இருந்து தொற்றுகள் ஏதாவது வந்திருக்குன்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள், நான் எடுக்கிறேன், நான் பதிலும் சொல்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.